பத்திரிகையாளர் savukku shankar அவர்களுடைய இல்லத்தில் தாக்குதல் நடத்திய 5 பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார்கள் என்கிற செய்திகள் நேற்றைய தினம் வெளியானது. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு செய்தி வருது, கைது செய்யப்பட்ட 5 பேரும் ஜாமீனில் வெளியே வந்து விட்டார்கள் என்று. இந்த ரெண்டு செய்தியையும் கேட்கிற போது உங்களுடைய மனதில் என்ன தோன்றுகிறது? வெளிப்படையாக தெரியுதுங்க, திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் சம்பவம் என்று சொல்லி காணொலி ஆதாரம் இருக்கிறது. அந்த கும்பல் அந்த சாலையில் நடந்து savukku shankar அவருடைய இல்லத்தில் வருவது, வந்து என்னெல்லாம் செய்தார்கள் என்பது, அந்த வீட்டில் மலம் உட்பட பல கழிவுகள் கலந்த தண்ணீரை கொட்டிட்டு போனது, அந்த தாயார், வயது முதிர்ந்த தாயார், தனிமையில் இருந்த அந்த தாயாரை மிரட்டியது, எவ்வளவு அராஜகத்தை ஏவி கொண்டு அந்த கும்பல், அந்த ரவுடி கும்பல் சென்றது என்பது எல்லோருக்குமே தெரியும். தொடர்ந்து காணொலி ஆதாரங்கள் வந்துட்டே இருக்கு. இவ்வளவு ஆதாரங்கள் இருந்ததற்கு பிறகும் இந்த அயோக்கியத்தனமான வேலையை செய்த அந்த கூட்டத்தை முழுமையாக கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டுமா இல்லையா? 5 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க, அவங்களையும் ஜாமீனில் விட்டுட்டாங்கன்னா அப்போ savukku shankar அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மைதானோ என்கிற சந்தேகம் எழுகிறதா இல்லையா? சிபிசிஐடி கைது செஞ்சிருக்கிறாங்க. வழக்கு அவங்களுக்கு தான் கைமாறி இருக்கு. சிஎஸ்ஆர் மட்டும் போட்டிருக்கிறாங்க. காவல்துறை சிஎஸ்ஆர் போட்டு வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றியிருக்கிறார்கள். சிபிசிஐடி தான் இந்த வேலையை செய்கிறாங்க. savukku shankar அவர்களுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நேரடியாகவே 2 நபர்கள் மீது குற்றச்சாட்டு வைத்தார். ஒன்று செல்வ பெருந்தகை, இன்னொன்று காவல் ஆணையர் அருண் அவர்கள். இவர்கள் 2 பேரும் தான் இதன் பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய முக்கியமான குற்றச்சாட்டு. அதில் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது மிக முக்கியமாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்து ஆதாரங்களை எல்லாம் தன்னுடைய சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகிறார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் உள்ள தொடர்பு என்று சொல்லி அதில் ஒரு நேரலை முகநூலில் போடுறாங்க. வாணிஸ்ரீ என்கிற ஒரு பெண், அவங்கள ஏன் இதுவரை கைது செய்யலை என்கிற கேள்வியை savukku shankar எழுப்புகிறார். நியாயமான கேள்விதானே. இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் savukku shankar அவர்கள் இது குறித்து பேசுகிற போது என்ன சொல்றார் அப்படின்னா, இவங்க வந்து எப்படி ஜாமீனில் வெளியே வந்தார்கள் என்றால், இப்போ நீதிபதி நீதிமன்றத்தில் தான் ஜாமீன் கொடுக்குறாங்க, வெளியே வர்றாங்க. நீதிபதியால் ரிமாண்ட் செய்ய முடியாது, ஏனென்றால் இவர்கள் போட்ட வழக்குகள் அப்படிப்பட்ட வழக்குகள் எல்லாமே பெயிலபிள் செக்ஷனில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, அந்த வழக்கில் வேறு யார் சம்பந்தப்பட்டாலும் இவர்கள் இதைத்தான் செய்வார்கள். இவங்க வந்து ஒரு பேரளவுக்கு வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சுட்டு பெயிலபிள் செக்ஷனில் வழக்கு போட்டு அவங்க வந்து வெளியே விட்டு விடுவார்கள். எனக்கு இந்த காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, நான் நீதிமன்றத்தை நாடப்போகிறேன் என்று சொல்லி savukku shankar அவர்கள் பேசியிருக்கிறார். நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இது போன்ற ஒரு சம்பவம் ஆதாரங்களோடு, இப்போ ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் கூட அதை வந்து ஏதோ ஒன்று என்று சொல்லி நம்ம வந்து கடந்து செல்லலாம். ஆதாரங்கள் இருக்கிறதுங்க. தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்ட அத்தனை பேருடைய படமும் அப்படியே இருக்கிறது, தெளிவாக காணொலியாக இருக்கிறது.
இது போன்ற ஒரு சம்பவம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இல்லத்தில் நடந்திருந்தால் இப்படிதான் இந்த தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர்கள் ஜாமீனில் வெளியே வந்திருப்பாங்களா சிறைக்கு செல்லாமல்? இப்படிதான் நீங்கள் பெயிலபிள் செக்ஷனில் வழக்கு போடுவீங்களா? இல்லை திமுகவுடைய மற்ற அமைச்சர்கள் அவர்களுடைய இல்லத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தால் இப்படிதான் நடவடிக்கை எடுப்பீர்களா நீங்கள்? திமுகவினுடைய ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலருடைய இல்லத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்ததென்றால் இப்படி ஒரு நடவடிக்கையே அரசு எடுத்திருக்குமா? தூக்கி உள்ள போட்டிருக்க மாட்டீங்களா அத்தனை பேரையும்? அதில் சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்படாதவர்கள் என்று சொல்லி உங்களுக்கு வேண்டாதவர்கள் அத்தனை பேரையும் தூக்கி உள்ள போட்டிருக்க மாட்டீங்களா? அதைத்தானே செய்திருப்பீர்கள். அப்ப இந்த சம்பவத்தை நம்ம எப்படி பார்ப்பது? அப்ப அரசு திட்டமிட்டு சவுக்கு சங்கர் அவர்களுடைய இல்லத்தில் நடத்திய அடக்குமுறை தான் இந்த அடக்குமுறையோ என்கிற கேள்வியும் சந்தேகமும் இந்த செய்தியை பார்க்கக்கூடிய எல்லோருடைய மனதிலும் எழுமா எழாதா? எழுமா எழாதா? எழும். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க இது. ஒரு தாயார் தனியா இருக்கிறாங்க எங்க வீட்டில், அந்த தாய்க்கு ஏதாவது நடந்திருந்தா யார் பொறுப்பேற்பது? யார் பொறுப்பேற்பதுங்க? இந்த கூட்டம் வந்து அப்படி ஊர்வலமாக வர்றாங்க. ஊர்வலமாக வந்து திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். காவல்துறையின் அனுமதியோடு நடத்தப்பட்டிருக்கிறதாம். நம்ம சொல்லல. சவுக்கு சங்கர் அவர்கள் இன்னைக்கு சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் புகார் கொடுக்க சென்ற போது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட இவர் கேட்டிருக்கிறாரு, என்னங்க இது, நீங்கள் வந்து இந்த மாதிரி செக்ஷனில் போட்டிருக்கிறீங்க, வெளியே உடனடியாக வெளியே வரக்கூடிய பெயிலபிள் செக்ஷனில் போட்டிருக்கிறீங்க, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் செக்ஷனில் கூட நீங்கள் வந்து போடலையே ஏன் என்று கேட்டதற்கு, இல்லை அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸில் இது வராது, அப்படி போட முடியாது, ஏனென்றால் காவல்துறையின் அனுமதியோடு தான் இது நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, அதாவது சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் போராட்டம் என்று சொல்லி அனுமதி வாங்கியிருக்கிறார்களாம், காவல்துறை தான் அனுப்பி வைத்திருக்கிறதாம். அதற்கான ஆதாரமும் இருக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரியிடம் இந்த வாணிஸ்ரீ என்கிற அந்த பெண் வாக்குவாதம் செய்யக்கூடிய காட்சிகள் எல்லாம் கூட இருக்கிறது. அந்த காவலரே சொல்றாரு, நீங்கள் என்ன சின்னதாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு போவீங்கன்னு தானே உங்களை வந்து அனுப்பி வச்சா நீங்கள் என்ன இவ்வளோ பெரிய அராஜகத்தை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அவரே சொல்றார். அப்போ திட்டமிட்டு இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியாவது சவுக்கு சங்கரை அவமானப்படுத்த வேண்டும், மிரட்ட வேண்டும், அச்சுறுத்த வேண்டும். இந்த வீட்டில் தாக்குதல் நடத்தக்கூடிய சம்பவம் இது புதிதல்ல. இப்போ சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்களுடைய இல்லத்தில் இல்லம் புகுந்து காவல்துறையே உள்ளாடி போய் என்னென்ன அராஜகத்தில் ஈடுபட்டார்கள் என்பது தெரியும். இப்போது வரை அந்த அராஜகத்தில் ஈடுபட்ட காவலர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அப்போதே புகார் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. அப்ப அந்த சம்பவம் என்பது திமுக அரசினுடைய உதவியோடு அரசே பின்னணியில் இருந்து நடத்தப்பட்டது என்கிறது தான் குற்றச்சாட்டு. இல்லை, அந்த குற்றச்சாட்டை நாங்கள் மறுக்கிறோம் என்றால் நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அதே கேள்வியை தான் இங்கேயும் கேட்கிறோம். இதை திமுகவுக்கு சம்பந்தமே இல்லை, திமுக அரசுக்கு சம்பந்தமே இல்லை என்றால் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? நீங்கள் இதை ரசிக்கிறீர்கள், நீங்கள் இதை விரும்புகிறீர்கள். ஏனென்றால் சவுக்கு சங்கர் உங்களுடைய அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார்.
பேசுறவங்களெல்லாம் கைது பண்றவங்க தானேங்க நீங்க. பேசினால் கைது, பாடினால் கைது, எழுதினால் கைது, எல்லாத்துக்கும் கைது, போராடினால் கைது, ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கைது, அரசுக்கு எதிராக ஒரு சின்ன நகர்வை செய்தால் கூட கைது, சிறை, குண்டாஸ். சவுக்கு சங்கரே பேசினார் என்கிற காரணத்திற்காக 2 முறை குண்டாஸ்ல போட்டாங்க இவங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் செய்த ஒரு கூட்டம் ஒருவர் கூட சிறைப்படுத்தவில்லை என்றால் எவ்வளவு பெரிய ஒரு மோசடித்தனமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது. இந்த ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஆட்சியா இல்லையா? இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? நியாயப்படுத்துகிறார்கள் சவுக்கு சங்கருடைய வீட்டில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தை. பத்திரிகையாளருங்கிற பெயரில் சில நபர்கள் எல்லாம் ஊடகங்களில் இருந்து பேசுறது, தயவு செய்து நீங்க எல்லாம் பத்திரிகை துறையை விட்டு வெளியே போங்க. பத்திரிகையாளர் சொல்லாதீங்க. நீங்க எல்லாம் எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு நீங்க பத்திரிகையாளர் சொல்றீங்க? நீங்க ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு, அது குறித்த ஒரு விவாதம் நடக்கிறது ஊடகத்தில். அங்க இருந்துகிட்டு சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் தவறுதான், அதே வேளையில் சவுக்கு சங்கர் பேசுவதும் சவுக்கு சங்கர் பேசுறது சரி தவறு என்பதல்ல இங்கே விவாதம். ஒருவர் பேசினார் என்றால் அவருடைய கருத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். கருத்தை கருத்தால் தான் உடைக்க வேண்டுமே தவிர அராஜகத்தின் மூலமாக அல்ல. அதை ஒருபோதும் செய்யக்கூடாது. இதை தானங்க கடந்த ஆட்சி காலத்தில் நீங்க எல்லாம் பேசுனீங்க. கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது, பறிக்கப்படுகிறது, ஜனநாயகம் கொன்று புதைக்கப்படுகிறது, பேசுறதுக்கே உரிமை இல்லை. அதுதான் நீங்கள் சொன்னீர்கள். மோடி வட இந்தியா முழுக்க பாசிச ஆட்சி நடக்கிறது, பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் பத்திரிகையாளர்களை பாதுகாப்போம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. அன்னைக்கு இந்த திமுக ஆதரவாக பேசிய நபர்கள் தானே நீங்கள் எல்லாம், இந்த செந்தில்வேல் போன்ற நபர்கள் எல்லாம், அவரெல்லாம் கூப்பிட்டு வச்சு விவாதம் நடத்துறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க கொடுமையா இருக்கு. அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் செந்தில்வேலுக்கு கொடுக்கக்கூடிய அடையாளங்கள். அவர் என்னைக்கு இங்க அரசியலை விமர்சனம் பண்ணாரு? அவர் திமுகவை யாரெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களை மட்டும்தானே விமர்சனம் செய்கிறார். திமுகவை என்றைக்காவது விமர்சனம் செய்தாரா? ஒரு விமர்சகர்னா என்ன செய்யணும்? அரசியல் விமர்சகர் ஆளும் அரசினுடைய தவறுகளைத்தானே விமர்சனம் செய்ய வேண்டும். இந்த செந்தில்வேல் போன்ற நபர்கள் ஆளும் அரசினுடைய எத்தனை தவறுகளை விமர்சனம் செய்தார்கள்? செய்வார்களா? இனி செய்வார்களா? இவரை பத்திரிகையாளர் என்று. சவுக்கு சங்கர் எப்படி பத்திரிகையாளர் கேட்கிறார்கள் சிலர். முழு நேரமாக திமுகவுக்கு கொள்கை பரப்பு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய செந்தில்வேல் எல்லாம் பத்திரிகையாளர் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய இந்த சமூகத்தில், இந்த ஊடக உலகத்தில் திமுக அரசினுடைய அத்தனை தவறுகளையும் சமரசம் இல்லாமல் எதிர்த்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய சவுக்கு சங்கர் அவர் தாங்க பத்திரிகையாளர். அவர் தான் பத்திரிகையாளர். செந்தில்வேல் பத்திரிகையாளர், சவுக்கு சங்கர் பத்திரிகையாளர் இல்லையா? திமுகவுக்கு ஆதரவாக பேசினால் அவர் பத்திரிகையாளர், திமுகவுக்கு ஆதரவாக பேசலைன்னா அவர் யூடியூபராக மாறிடுவார்.
எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு புறம் இவங்க நடவடிக்கை எடுக்கலை, இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், அது தெரிந்ததுதான். இப்போ savukku shankar அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வந்து நீதிமன்றத்தை நாடப் போகிறேன், உயர் நீதிமன்றத்தை நாடப் போகிறேன், நான் இதை விடவே மாட்டேன், விடப்போவதில்லை என்று அவர் வந்து சொல்கிறார். உறுதியாக அவர் இதில் துணிந்து நிற்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எல்லோருடைய ஆதரவும் அவருக்கு இருக்கிறது. இப்போ இந்த திமுக தரப்பு எதை சொல்லி இதை திசை திருப்புகிறது அப்படின்னா, savukku shankar தூய்மை பணியாளர்களை தவறாக பேசிட்டாரு, இதைத்தான் 2 நாட்களாக உருட்டி கொண்டிருந்தார்கள். நேற்றைய தினம் தூய்மை பணியாளர்களுடைய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் பேசிய பேச்சுகள் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலாக இன்றைக்கு பரவி வருகிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, savukku shankar எங்களுக்காகத்தானே பேசினார் என்று அவங்க வந்து பேசுறாங்க. உண்மையிலேயே savukku shankar அவர்களுக்காக தாங்க பேசினாரு. savukku shankar துப்புரவு பணியாளர்களை விமர்சனம் செய்து விட்டார், அவதூறாக பேசிவிட்டார் என்று சொல்லக்கூடிய எவராவது ஒருவர் துப்புரவு பணியாளர்களை எப்படி இழிவாக பேசினார், என்ன வார்த்தையை பயன்படுத்தி இழிவாக பேசினார், அதை சொல்லணுமா இல்லையா? அதை சொல்லவே மாட்டாங்க. இது savukku சங்கருக்கு எதிராக மட்டும் இவங்க செய்யறதில்ல, இந்த திமுக ஐடி விங் இந்த வேலையை தான் தொடர்ந்து பார்த்துட்டே வருது. இது போன்று ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துட்டா போதும், உடனே சம்பந்தப்பட்ட அந்த நபரை அவருடைய பெயரை கெடுக்க வேண்டும், அவருக்கு எதிராக அவதூறுகளை பரப்ப வேண்டும். தர்மபுரியில நான் ஒரு மேடையில் பேசுறேன். பேசிட்டு இருக்கிறப்போ திமுகவினுடைய குண்டர்கள் குடி போதையில வந்து அராஜகம் செய்தார்கள், மேடையில் ரவுடிசம் செய்தார்கள். அந்த செய்திகள் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த செய்தி வெளியானதுமே திமுக ஐடி விங் வந்து என்ன செய்தி எடுத்து பரப்புறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த himlar முதலமைச்சரை குறித்து அவதூறாக பேசினார், ஆபாசமாக பேசினார், கொச்சையாக பேசினார், அதனால தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்தது. நான் இப்போ வரைக்கும் கேட்டுட்டே இருக்கிறேன், என்ன அவதூற பேசினேன், என்ன ஆபாசமாக பேசினேன், அதை சொல்லுங்க சொல்லுங்கன்னா அதை ஒருத்தனும் சொல்ல மாட்டான். ஆபாசமாக பேசப்பட்டால் தானே சொல்ல முடியும். அப்போ ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கணும். அந்த செய்தி வந்ததுமே அவர்களுக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது என்கிற காரணத்திற்காக சம்பந்தப்பட்ட நபர் மீது அவதூறுகளை அள்ளி வீச வேண்டும். ஐடி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி பல பத்திரிகையாளர்களை ஊடகவியலாளர்களை எல்லாம் விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் மூலமாக இப்படி ஒரு அவதூறை பரப்ப வேண்டும். இது எல்லோருக்கும் நடக்கும். இது savukku சங்கருக்கு மட்டும் இல்லை, திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இதுதான் நடக்கும். அவர்கள் எல்லோருக்கும் இவர்கள் இதைத்தான் செய்வார்கள். நான் மறுபடியும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். savukku shankar அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசியவர். கடந்த ஆட்சி காலத்தில் முழுமையாக திமுகவின் பக்கம் நின்று பேசியவர். அப்படிப்பட்ட savukku சங்கரையே இன்றைக்கு திமுக இவ்வளவு அடக்கி ஒடுக்கி அவரை வாழ விடாத வண்ணம் வேலைகளை செய்கிறது என்றால், நாளை இன்றைக்கு திமுகவுக்கு முழு நேரமாக கொள்கை பரப்பு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மனசாட்சி என்பது இல்லாமல், கொஞ்சம் கூட இல்லாமல் மனசாட்சியை கொன்று புதைத்து இந்த அயோக்கியத்தனங்களை எல்லாம் ஆதரிக்கக்கூடிய கூட்டம் இருக்கிறது இல்லையா, உங்களுக்கும் இந்த அரசு இதைத்தான் செய்யும் என்பதை மறந்து விடாதீர்கள். வெளிப்படையான அராஜகம் இது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடப்பதற்கு காரணம் என்னன்னு இப்ப தெரியுதா?
தவறு செய்கிறவனையெல்லாம் விட்டுறது. அப்போ எப்படி சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும்? எப்படி தவறு செய்பவனுக்கு அச்சம் ஏற்படும்? வராது. யாரை கைது செய்யணுமோ அவனை கைது செய்கிறது இல்லை, யாரை பாதுகாக்கணுமோ அவனை கைது செய்கிறது. அதுதான் இந்த ஆட்சியில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சம்பவத்தில் காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை இதுவரைக்கும் எடுத்தார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். இனியும் அவர்கள் அதைத்தான் செய்வார்கள். சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னது போல் நீதிமன்றத்தை நாடினால் மட்டும்தான் அவருக்கான நீதி இந்த சம்பவத்தில் கிடைக்கும். சவுக்கு சங்கருக்கு தானே நடந்தது, அவர் நமக்கு எதிரானவர், நமக்கு எதிராக எல்லாம் பேசிட்டு இருக்கிறார், அதனால் நம்ம அவருக்கெல்லாம் இந்த விவகாரத்தில் ஆதரவாக நிற்கக்கூடாது என்று நினைத்தீர்கள் என்றால் நாளை இது உங்களுக்கும் நடக்கும்.